நமஸ்காரம். பூலோக வைகுண்டமா ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கத்தில் வருகிற 3/4/2025 முதல் 13/4/2025 வரை ஆதி பிரம்மோற்சவம்னு சொல்லக்கூடிய பங்குனி பிரம்மோற்சவம் நடைபெற இருக்கு. இந்த பங்குனி பிரம்மோற்சவம் பிரம்மதேவனாலேயே ஆராதிக்கப்பட்டது. அதனால தான் ஆதி பிரம்மோற்சவம்னு பேர். இந்த பங்குனி பிரம்மோற்சவத்தில் எல்லா நாட்களும் விசேஷமாக இருந்தாலும் 3 தினங்கள் மிக முக்கியமாக கருதப்படுறது. அது என்னென்னு பார்ப்போமா? முதல்ல ஜீயபுரம் போகிறார். அது என்னைக்கு அப்படின்னா மூன்றாம் திருநாள் 5/4/2025 சனிக்கிழமை அன்னைக்கு. யாருக்காக போகிறார் தெரியுமா? ஒரு பாட்டி, மிக சிறந்த பக்தை, அவளுக்காக இங்கிருந்து ஜீயபுரம் போகிறார். காவேரி எல்லாம் தாண்டி எவ்வளோ தூரம் பயணிக்கிறார் தெரியுமா? ஏழைக்கு இறங்கும் பெருமாள் அப்படின்னு நம்பெருமாளுக்கு ஒரு பேர், சிறப்பான பேர் உண்டு. அது சனிக்கிழமை அன்னைக்கு 5/4/2025 அன்னைக்கு. கருட சேவை 6ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஆறாம் திருநாள் உறையூருக்கு எழுந்தருளல். இந்த உறையூரில் அங்கே தாயாரோட சேர்த்தி, அங்கே கமலவள்ளி தாயாரோட சேர்த்தி மிக சிறப்பாக நடைபெறும். வருஷத்துக்கு ஒரு நாள் தான். அங்கேருந்து மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கு திரும்பி வரும்போது மேல அடவலஞ்சானில் இருக்கக்கூடிய வெளியாண்டாள் சன்னதிக்கு வந்து ஆண்டாள் நாச்சியார் கிட்டக்க தன்னுடைய மாலையை மாற்றிக்கொள்வார். சூடி கொடுத்த சுடற்கொடி இல்லையா, அதனால் அங்கே மாலை மாற்றும் வைபவம் நடைபெறும். ஏழாம் நாள் மாலை, அதாவது 9/4/2025 புதன்கிழமை அன்னைக்கு மாலை 6:30 மணி அளவில் திருக்கொட்டாரத்தில் நெல் அளவு கண்டருள்வார். உபயநாச்சிமார்களோடு வந்திருந்து நெல் அளவு கண்டருள்வார். அதற்கு பின் தாயார் சன்னதியில் திருமஞ்சனம் நடைபெறும். எட்டாம் நாள் 10/4/2025 வியாழக்கிழமை குதிரை வாகனத்தில் புறப்பாடாகி சித்திர வீதிகளில் வலம் வந்து கோரதம் அருகே வையாளி கண்டருள்வார். அடுத்து மிக முக்கியமான 11/4/2025 வெள்ளிக்கிழமை பெரிய பிராட்டியார் ஸ்ரீ ரங்கநாச்சியாரோட சேர்த்தி உற்சவம், பங்குனி உத்திரம் அன்னைக்கு சேர்த்தி உற்சவம் அன்னைக்கு நடைபெறும். பங்குனியில் உத்திர நாள் பாருதித்தாள் வாழியே, மங்கையர்கள் தொழுதமென வந்த செல்வி வாழியே. பெரிய பிராட்டி ரங்கநாச்சியார் அவதார தினமான பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்பெருமாள் கூட சேர்த்தி உற்சவம் கண்டருள்வார். இதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான். அதுக்கு இந்த சேர்த்திக்கு முன்னாடி தான் அந்த மட்டை அடி பிரணய கலகம் அப்படிங்கிறது நடக்கும். சேர்த்திங்கிறது தாயாரும் நம்பெருமாளும் பங்குனி உத்திர மண்டபத்தில் ஒரு சேர நமக்கு அருள் பாலிப்பது.
அடுத்த நாள் கோரதம். 12/4/2025 சனிக்கிழமை காலையில் 8 மணிக்கு தேர் வடம் பிடித்தல். அடுத்த நாள் 13ஆம் தேதி ஆளும் பல்லக்கு, அதனுடன் பங்குனி உத்திர திருநாள் முடிவடைகிறது. பங்குனி ஆதி பிரம்மோற்சவத்தின் நாட்குறிப்புகள் இங்கே, அட்டவணை இதோ. அனைவரும் வந்திருந்து அரங்கனின் அருள் பெற வேண்டுகிறேன். நன்றி.